Shanmugam bharani சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. இந்த வீடியோ எனக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. பாக்கியம்மாவை தடுக்கலாம்னு சொல்லிட்டு சவுந்தரபாண்டி வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அப்பன்னு பார்த்து ஒரு பொருளை எடுத்து நீட்டுறாங்க. நம்ம பாக்கியத்துக்கு வந்துச்சு பாருங்க, வெளுத்தெடுத்துட்டாங்க. என்னையா நினச்சிட்டு இருக்க நீ, இது மாதிரிலாம் காட்டினா நான் பயந்துருவேன்னு நினச்சியா? வீரங்கிறது உன் கையில் இருக்கிறது கிடையாது, உன்னை எழுத்து நிற்கிறேன் பற்றியா, அதுதான் வீரம். இன்னொரு வாட்டி என்கிட்ட உன் வாளை வந்து ஆட்டினேன்னு வச்சுக்கேன், அதுக்கப்புறம் நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாது. நான் உள்ளே வரணுமா போட்டுமா அவ்வளோதான் பார்த்துக்க. இன்னொரு வாட்டியெல்லாம் தொடப்பத்தாலெல்லாம் உன்னை அடிக்க மாட்டேன், என்னோட அடியே வேற மாதிரி இருக்குன்னு அவங்க கையில் ஒரு பொருள் வந்து இருக்கு போல இருக்குது, அதை எடுத்து காட்டுறாங்க. இதை பார்த்தோன்னு வந்து அப்படியே அதிர்ச்சியாயிடுறாங்க. அந்த இடத்துல சவுந்தரபாண்டி எதுவுமே பேச முடியாமல் மௌனமாக நிற்கிறாங்க. என்னதுடா இது, ஐயா வந்து ஏதாவது பண்ணிடுவாருன்னு நினச்சி பயந்துக்கிட்டு இருந்தா, ஆனால் இந்த அம்மா இவ்வளோ வீரமாக வந்து நிற்கிறாங்க, ஒன்றும் பண்ண முடியலையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ சவுந்தரபாண்டியும் சனியன் அண்ணனும் அப்படி தான் திங்க் பண்ணுறாங்க. இன்னொரு வாட்டி என்கிட்ட வந்து பிரச்சனை பண்ணணும்னு நினைக்காதீங்க, உங்களை மாதிரி நான் காமெடியெல்லாம் பண்ணிகிட்டு இருக்க மாட்டேன். உங்களை இத்தனை நாள் வரைக்கும் சாணக்கியத்தனம்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, அதெல்லாம் கிடையாது. நாங்கள் திருப்பி அடிக்க ஆரம்பித்தோம் நீங்கள் தாங்க மாட்டீங்க, பார்த்து நடந்துக்கங்க. இப்போ உங்கள் பக்கம் யாரும் இல்லாமல் தன்னந்தனியாக வந்து நின்றுட்டுருக்கீங்க. துணையாக நின்ன அக்காவையும் வந்து அமுச்சு வச்சிட்டீங்க உள்ளுக்குள்ளே. அப்படி இருக்கும்போது பார்த்துக்கங்க, முத்துப்பாண்டி இப்போ எங்கள் பக்கம் இருக்காங்க. இன்னொரு வாட்டி ஏதாவது பிரச்சனை பண்ணுற மாதிரி தெரிஞ்சிச்சு அப்புறம் அவ்வளோதான். ஆல்ரெடி பண்ணி வச்ச பாவத்துக்கே நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு தெரியாமல் இருக்கோம், இன்னமும் பாவத்தை பண்ணி வைக்காத அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் போகிறாங்க. ஏய் சனியா பாத்தியால, போன வாட்டின்றானா சாம்பார் எடுத்து இந்த மாதிரி தூக்கி போட்டா, இப்போன்றானா தொடப்பத்தை வந்து அடித்தா, இப்போ அதை விட அசிங்கமாக வந்து என்ன நடத்துகிறா, எனக்கு சுத்தமாக வந்து பிடிக்கவே இல்லை. ஆமாயா, நான் என்னமோ உங்கள்கிட்டேருந்து பாக்கி அம்மாவை எப்படி காப்பாற்ற போகிறேன்னு தெரியலன்னு சொல்லி யோசிச்சுட்டு அவங்க காலில் விழுவாத கரையாக போனால் அவங்க கன்னத்தில் பொழிச்சுன்னு விட்டாங்க பாருங்கள். இன்னமும் எனக்கு வலிக்குதுயா, அவங்க கையில் தெம்பும் இருக்குது, இன்னொன்று பயப்படாத, ஒரு வீரம் வந்துடுச்சியா, இனிமேட்டு உங்களால் எதுவும் பண்ண முடியாது, அவங்கள்ட்டேருந்து தான் நான் உங்களை காப்பாற்றணும். ஒன்றே ஒன்று மட்டும் சொல்கிறேன், இன்னும் கொஞ்ச நாளைக்கு வீட்டு சாப்பாடெலாம் சாப்பிட்றாதீங்க, அப்புறம் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. ஒரு கோவத்தில் வந்து பாக்கியம் மாட்டுங்க ஏதாவது பண்ணிட போகிறாங்க அப்படின்னு சொன்னோன்னே, என்ன சரியா சொல்கிற, எனக்கு வெளி சாப்பாடு ஒத்துக்காதே, நீங்கள் நல்லபடியாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா வெளி சாப்பாடு தான், இனிமேட்டு நான் உங்கள் பக்கம் கூட வரமாட்டேன், இன்னொன்று ஏதாவது சாப்பிடுங்கன்னு சொல்லி கேட்காதீங்க, நான்லாம் இந்த வீட்டில் பச்சை தண்ணி கூட குடிக்க மாட்டேங்கிற மாதிரி அந்த இடத்துல சனியன்னு சொல்லிட்டு அங்கேருந்து ஓடலான்னு பார்க்குறாங்க. டேய் நில்றா, என்ன நினச்சிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் இருக்காங்க. இவங்கெல்லாம் கல்யாணம் நடக்க போகுதுங்கிற திமிரில் தானே இருக்காங்க, அதுக்கு நான் மிகப்பெரிய ஆப்பு வைக்கிறேங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம சவுந்தரபாண்டி ஐயா பேசாமல் இருந்துடலாம் ஐயா, ஆல்ரெடி வந்து உச்சக்கட்ட கோவத்தில் இருக்காங்க எல்லாரும், இப்போ தேவையில்லாமல் நீங்கள் கல்யாணத்தை நிப்பாட்டுறேன், அதை பண்ண போகிறேன், இதை பண்ண போகிறேன் நீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்புறம் என்ன நடக்கும் தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே வந்து என்னடா நடக்கும், இந்த சவுந்தரபாண்டி யாருன்னு இத்தனை நாள் அவங்களுக்கு தெரியாதுன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன், ஆனால் யார் என்ன ஏதுன்னு தெரிஞ்சிருச்சுல, இனிமேட்டு என் ஆட்டமே வேற மாதிரி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி கோவத்தில் இருக்காங்க.
அப்பன்னு பார்த்து நம்ம எசக்கி வந்து, அத்தை என்னத்த இவ்வளோ கோவமாக வந்து நடந்துக்கிட்டியே, நான் இது வரைக்கும் உன்னை இவ்வளோ கோவக்காரியாக பார்த்ததே இல்லை. நான் இத்தனை நாளாக வந்து என் பசங்களுக்காக விட்டு கொடுக்கணும் விட்டு கொடுக்கணும் தான் நினச்சேன். இந்த மனுஷன் ஏதாவது ஒன்று வில்லங்கம் வந்து பண்ணுன்னு தெரியும், ஆனால் இந்த அளவுக்கு பண்ணி வைப்பாருன்னு தெரியவே இல்லை. அதனால தான் நான் அன்றைக்கி சாம்பார்லாம் வச்சு இது மாதிரிலாம் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. என் அம்மா மேலே அம்புட்டு பாசமா என்ன நினச்சிட்டு இருக்க? உங்கள் அம்மாங்கிறது எனக்கு எவ்வளோ பெரிய வந்து முக்கியமானவங்க ஒருத்தவங்க தெரியுமா? என்ன ஆரம்ப காலத்தில் எப்படி தெரியுமா தங்கம் போல் தாங்கினாங்க. நம்ம குடும்பத்தையும் வந்து தூக்கி விட்ட ஒரு சாமினா அது சூடாமணி தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறப்ப இவருக்கு எப்படி தான் நம்பிக்கை துரோகம் பண்ணுற மனசு வந்துச்சே தெரியலையே. எங்கள் அம்மா வந்து பாவம் தானே. இன்னொன்று அவர் திருந்துற மாதிரிலாம் ஆளே கிடையாது எசக்கி. நம்ம தான் வந்து உஷாராக இருக்கணும். நிச்சயம் வந்து சூடாமணி இங்கே இருக்காங்கன்னு நல்லாவே தெரிஞ்சிருக்கும் என் புருஷனுக்கு. எப்படி இருந்தாலும் சூடாமணியை ஏதாவது பண்ணி அசிங்கப்படுத்தணும் தான் அவர் வந்து யோசிச்சுட்டு இருப்பார். அதனால் அவர் ஏதாவது பேசினாருன்னா முன்கூட்டியே வந்து நம்ம கேட்டுட்டு சண்முகத்துக்கிட்டேயும் பரணிக்கிட்டேயும் சொல்லிடணும், சரியா? இன்னொன்று நம்ம சூடாமணியை வந்து யாரு கண்ணிலையும் படாமல் வந்து மறைச்சி வச்சிருக்கணும். இல்லாட்டி என்ன வேணாலும் அந்த மனுஷன் வந்து பண்ணுவாப்புல. ஆல்ரெடி வந்து சூடாமணி வந்து ரொம்ப சோகமாக வந்திருக்காங்க. இந்த இருபது நாள் வந்து சூடாமணிக்கு சின்னதாக பிரச்சனை கூட வரக்கூடாது. வராத அளவுக்கு தான் இவர் வந்து நடந்துக்கணும். அப்படி ஏதாவது பிரச்சனை பண்ணுறாருன்னு தெரிஞ்சால் நான் வந்து அமுச்சு வச்சிருவேன், நீ என் பிள்ளைய மட்டும் பத்திரமா இருந்து பார்த்துக்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. என்னத்த நீயும் வந்து தப்பு பண்ணிடாத அப்படின்னு சொல்கிறாங்க. என்னால் முடியாது, என்னால் இதை ஜீர்ணிக்கவே முடியாது. நீ நல்லபடியாக என் குடும்பத்தை என்னை போல் வந்து பார்த்துக்க, அவ்வளோதான் சொல்ல முடியும் அத்தை அப்படின்னு சொல்லி சூடாமணி வந்து நினச்சி வேதனையோடு வந்து ரெண்டு பேரும் அழுகுறாங்க. நம்ம எசக்கியும் பாக்கியமும் அப்படியே வந்து எசக்கியும் பாக்கியமும் ஹக் பண்ணுற மாதிரி காட்டுறாங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் குழந்தைங்கள்லாம் வந்து அம்மா மேலே வந்து அன்புட்டு பாசமாக இருக்கிறது எல்லாத்தையும் வந்து நம்ம சண்முகமும் பரணியும் வந்து நோட் பண்ணுறாங்க. என்னடா அது வித்தியாசமாக இருக்கே, அம்மா நீங்கள் சாப்பிடுங்கம்மா அப்படின்னு சொல்லி எல்லா குழந்தைங்களும் வந்து அவங்க அம்மாவுக்கு வந்து சாப்பாடு வந்து ஊட்டி விட்டுட்டு இருக்காங்க. இதை பார்த்தோன்னு வந்து சிரிக்கிறாங்க. ஒன்றுமே புரியலையே, வெட்டுக்கிளியும் வந்துடுறாங்க அந்த இடத்துல. என்ன நடக்குதுன்னு ஒன்றும் புரியலையே. இத்தனை நாளாக இந்த மனுஷன்தான் வந்து சாப்பாடெலாம் வந்து ஊட்டி விட்டுட்டு இருந்தாப்புல, இப்போ என்ன வித்தியாசமாக நடந்துக்கிட்டு இருக்கே அப்படின்னு சொல்லும்போது வெட்டுக்கிளிக்கு தலையும் புரியல வாலும் புரியல அந்த இடத்துல. அது மாதிரி தான் திங்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அண்ணா நோட் பண்ணியானே அப்படின்னு சொல்லி சண்முகத்துக்கிட்ட சொல்லும்போது சண்முகம் வந்து கேட்குறாங்க நம்ம வைகுண்டத்துக்கிட்ட, எனக்கு எதுவும் தெரியாதுப்பா, என்ன யாரும் எதுவும் பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்கன்னு வைகுண்டம் வந்து.